உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, விநாயகர் வழிபாடு இந்தியாவில் மட்டுமல்லாமல் Ilangai, Burma, Gaya, Java, Bali, Indonesia, China, நேபாளம், திபெத், துருக்கி, மெக்சிகோ, பெரு, எகிப்து, கிரேக்கம், இத்தாலி என பல நாடுகளில் பல நூற்றாண்டுகளாக பரவி உள்ளது. அன்பர்கள் இதை கவனம் கொண்டு தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர பற்பல பலன்கள் உங்கள் வாழ்க்கையிலே தொடரும். இரண்டாவது பகுதியாக இருக்கின்ற இந்த பதிவிலே நாம் பார்ப்ப பார்க்க இருப்பது இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பை. இன்றைய நாள் முப்பத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆவணி பதினைந்தாவது நாள். இன்று சனி பிரதோஷம். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் திரு வீதி ஊலா, திருச்செந்தூர் முருகன் பச்சை சாத்தி பவனி, பெருவயல் முருகன் புறப்பாடு, நந்தீஸ்வரர் வழிபாடு நன்று, மழை பெய்ய வாய்ப்பு. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்னு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பன்னிரண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்து வரை, பிறகு நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. திதி திரியோதசி நள்ளிரவு கடந்து அதிகாலை ஐந்து பதினேழு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூசம் இரவு பத்து பதினாலு வரை. யோகம் சித்த மரண யோகம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மூலம் பூராடம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி dhanusu ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாக திகழ்கின்ற இந்த பகுதியிலே பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இதிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்று, நவ கிரகங்களால் நாம் பெறும் அதிக நன்மைகள். நமது வழிபாடு முறையிலே சூரியன் முதல் ராகு வரையில் அமைந்த நவக்கோள்கள் திருக்கோயில்களிலே ஒன்பது முறை வலம் வந்து வழிபாடு செய்கின்றோம் அல்லவா? ஜாதக கட்டங்களிலே வேறு வேறு இடங்களில் அமர்ந்து கொண்டு நம்மை ஆட்டி படைத்திடும் அல்லது நமது வாழ்வினை விதித்த விதி வழியே நடத்தி செல்லும் இந்த நவக்கோள்கள் இயல்பாகவே பல விதத்திலே நமக்கு நன்மை செய்பவைகள் ஆகும். ஒவ்வொரு கிரகமும் நமக்கு என்னென்ன நன்மைகளை செய்கிறது என்பதை இந்த பதிவிலே இப்போது காணலாம். சூரியன் நினைத்த காரியத்தை செய்யும் ஆற்றல், தைரியம், உடல் ஆரோக்கியம் ஆகியவற்றை தருகிறார். கண் வலி, இருதய வலி, மஞ்சள் காமாலை ஆகிய வியாதிகளில் இருந்து நம்மை காக்கின்றார். காலையிலே குளித்து முடித்து சூரியனை வழிபடுபவருக்கு மேலே சொன்ன நன்மைகள் சூரிய பகவான் தருகிறார். அடுத்தது சந்திரன். நமக்கு ஏற்படும் அன்றாட பிரச்சனைகளை நல்ல முறையில் ஒழுங்குபடுத்தி செல்வ சேர்க்கையை சந்திர பகவான் தருகின்றார். அடுத்தது செவ்வாய். எதிர்ப்புகளில் மறைமுக கவிழ்ப்பு வேலைகளில் இருந்து நம்மை காத்து நமக்கு பூமி, வயல், வீடு, பசு, பயிர், பச்சை லாபங்களை அங்காரகன் அங்காரக பகவான் தருகிறார். சுருக்கமாய் சொல்ல போனார் செவ்வாய் நம் வாழ்விலே செழிப்புக்கு உதவுகிறார். அடுத்தது புதன். சிறந்த கல்வியாளர்களாக, கவிஞர்களாக நாம் செல்லும் இடங்கள் எல்லாம் தனது அறிவாற்றலை அமைதியான போக்கினார் வெளிப்படுத்துதல், அறிஞர்களின் மதிப்பை பெறுதல், அடிப்படை ஜோதிட அறிவை பெறுதல் ஆகிய கல்வி அறிவுகளுக்கு நலன்களை அவரவர் விருப்பம்படி அடைந்து பிரகாசிக்க புத பகவான் உதவுகிறார். அடுத்தது குரு.
புத்திர பாக்கியம் மாங்கல்ய பலம் என்று சொல்லப்படுகின்ற தாலி பாக்கியம் தருவதுடன் வாழ்க்கையிலே சிக்கல்கள் எதுவானாலும் போக்கி நமக்கு நல்லதொரு வாழ்க்கையினை குரு பகவான் அமைத்து கொடுக்கின்றார். இதனாலே நம்மில் அநேக தட்சிணாமூர்த்தியின் வழிபாடை செய்கின்றோம். குரு பெயர்ச்சி பலன்களை தெரிந்து கொள்வதிலே ஒவ்வொரு ஆண்டும் நாம் காட்டும் ஆர்வத்திலிருந்தே நமது வாழ்க்கை அமைப்பிலே குருவுக்கு உரிய முக்கியத்துவம் தெரிய வரும். அடுத்தது சுக்கிரன். சுகமான இல் வாழ்க்கையினை லட்சுமி கடாட்சத்தையும் புத்தாடை அணிகலன்களையும் சேர்க்கையும் செல்வ வளத்தையும் சமூகத்திலே அந்தஸ்தையும் ஆயுள் விருத்தையும் சுக்கிர பகவான் தருகிறார். நமக்கு திடீர் தன பிராப்தியை தருவரும் இவரே. அதனால் வாழ்க்கை வசதிகள் ஒருவனுக்கு அதிகரித்து செல்வதை பார்க்கும் பொழுது அவருக்கு என்னப்பா குறை, அவருக்கு சுக்கிர தசை என்று பாராட்டுகிறோம். அடுத்தது சனி. வாழ்க்கையை அனுபவிக்க முக்கியமாக தேவைப்படுவது தீர்காய். பொதுவாக மனிதனுக்கு இருப்பது உதவுவது உடல் ஆரோக்கியத்தை சனி பகவான் தருகிறார். நீண்ட ஆயுளும் உடல் ஆரோக்கியம் உடையவனே செல்வங்களை தனது சுய முயற்சியால் அடைவதற்கு இயலும். இவ்விதத்திலே வாழ்க்கைக்கு அடிப்படையாக விளங்குகின்ற இந்த ஆயுள் பகுதியை சனி பகவான் வழங்குகிறார். இந்த அடிப்படை குறைந்தால் வாழ்க்கையிலே பலவித இன்னல்களை அனுபவிப்பார். நீண்ட காலம் இரண்டரை ஆண்டுகள் ஒவ்வொரு ராசி வீட்டிலும் சஞ்சாரம் செய்து ஒருவரது வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய அல்லது தாழ்த்தக்கூடிய ஆற்றல் சனி பகவான் ஒருவருக்கே தகுதி உள்ளது. அடுத்தது ராகு. நோயற்ற வாழ்வையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் எதிர்பாராத சரிவுகளையும் தருபவர் ராகு பகவான். ராகுவின் அருள் பெற்றவர்களை விஷ பயமின்றி திரண்ட செல்வத்தை பூரண இல்வாழ்க்கை சுகத்தை அடைய முடியும் என்று பண்டைய ஜோதிட நூல்கள் சொல்லுகின்றன. ராகுவை போல கொடுப்பவனும் இல்லை, ராகுவை போன்று கெடுப்பவனும் இல்லை என்ற ஜோதிட சாஸ்திர பழமொழியில் ஒன்றார். அடுத்தது கேது. புத்தியால் சுக விருத்தியான ஞானத்தை கேது பகவான் தருகிறார். நமக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள், பீடைகள் எனப்படுகின்ற துன்பங்களை நீக்கி உயர்ந்த அறிவாற்றல், வெற்றி, துணிவை, திறமையும் ஆகியவற்றை கேது பகவான் தொடர்ந்து வழங்கி கொண்டே இருக்கின்றார். எனவே ஜாதக தோஷங்களில் எளிதில் போக்கிக் கொள்ளக்கூடிய உதவும் வகையில் திருக்கோயிலின் நவகிரக வழிபாட்டில் நம் முன்னோர்கள் வகுத்து வைத்துள்ளனர். எதிரியை கூட சமமறிந்து சமயம் அறிந்து பாராட்டினால் நன்மை செய்வான் என்ற தத்துவத்தின் அடிப்படையிலே நவகிரக வழிபாடு அமைந்து உள்ளது என்பதை நாம் கருதலாம். அருமையான இந்த ஜோதிட குறிப்பை பெற்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, இதை சிந்தித்து நீங்கள் பழக வேண்டும்.
நான்காவது பகுதியிலே ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கின்ற இந்த பகுதி நாம் தொடர்ந்து ஐந்தாவது பாவத்தை விவரமாக, விளக்கமாக, விரிவாக பார்த்து கொண்டே இருக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியை தான் இன்றைய தினம் நாம் பார்க்கிறோம். ஐந்தாம் அதிபர் பதினொன்னில் இருக்க பிள்ளைகளால் அமோக லாபத்தை அடைவீர். கௌரவம் அந்தஸ்து எல்லாம் கிடைக்கும். பிள்ளைகளால் மூத்த சகோதரரும் ஆதாயம் அடைவார். பதினோராம் அதிபர் ஐந்தில் இருக்க மூத்த சகோதரர்கள் அல்லது இளைய மனைவியால் ஜாதகருடைய பிள்ளைகள் ஆதாயம் அடைவார். ஐந்தாவது ஸ்தான பலன் எல்லாம் கிடைக்க பெறும். ஐந்தாம் அதிபர் பன்னிரண்டில் இருக்க ஐந்தாவது ஸ்தானத்துக்குரிய காரகத்துவம் எல்லாமே பாதிக்கும். புத்திர தோஷம் உண்டாகும். குழந்தைகள் பிறப்பதற்கு வாய்ப்பு மிக குறைவு. அப்படியே பிறந்தாலும் பிள்ளைகளால் ஏகப்பட்ட விரயங்கள் ஏற்படும். பெற்றோர்கள் சேர்த்த சொத்தை அழிப்பு. ஐந்தாம் அதிபர் பன்னிரெண்டில் இருக்க சொந்த வீடோ குரு பார்வையோ இல்லை என்றால் கஷ்டங்கள் மிகுதி. குரு பார்வை இருந்தால் அதனுடைய பலாபலனே வேறு. குல தெய்வத்தை கண்டுபிடிக்க கிரகங்கள் எப்படி நமக்கு உதவி செய்கிறது என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாக திகழ்கின்ற இந்த கோச்சார பகுதியில் நாம் இன்று எடுத்துக்கொண்ட கோச்சார தலை அடுத்த ஆண்டில் ஆட்டத்தை ஆரம்பிக்கும் ராகு கேது உச்சத்திற்கு செல்லும் ராசிகள். பொதுவாக ராசி பலன்கள் கிரகங்களின் பெயர்ச்சியை அடிப்படையாக வைத்துதான் கணக்கிடப்படுகிறது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒரு நபரின் விதியானது ராசி கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்கள் அடிப்படையில் தான் தீர்மானிக்கப்படுகிறது. மேலும் அவர்களுடைய ஜாதக அடிப்படையில் தான் வேலை, பொருளாதார நிலை, திருமணம் என்பது நிர்ணயிக்கப்படுகிறது. பஞ்சாங்கத்தின்படி ராகு பகவான் கடந்த முப்பதாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் மீன ராசியிலே சஞ்சாரம் செய்து வருகிறார். அதே சமயம் கடந்த முப்பதாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் கேது கிரகம் kanni ராசியிலே பயணம் செய்து வருகிறார். அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ராகு கேது பதினெட்டு மே இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று தற்போது இருக்கும் ராசியிலிருந்து மாறுவார். இந்த நாளில் ராகு பின்னோக்கி அமர்ந்து கும்ப ராசியிலே செல்வார். அதுபோல கேது சிம்ம ராசியிலே நுழைவார். அந்த வகையில் இந்த ராகு கேது பெயர்ச்சியால் அடுத்த ஆண்டு உச்சத்திற்கு செல்ல போகும் ராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே mithunam.
எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்கும் ராகு கேதுவின் பெயர்ச்சியிலே மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு நன்மை உண்டாகும். அடுத்த வருடம் நீங்கள் செய்யும் பணியில் முன்னேற்றம் நல்லபடியாக இருக்கும். பயணங்கள் நன்மை உள்ளதாய் அமையும். பொருளாதார நிலை மிதுன ராசிக்கு மேம்பட்டு செல்வம் பெருக ஆரம்பிக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையிலே மகிழ்ச்சியான தருணங்களை காண்பீர்கள். வாழ்க்கையிலே ஒவ்வொரு துறையிலும் வெற்றி படிக்கட்டில் ஏறுவீர்கள். அடுத்தது makaram. மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்கும் ராகு கேதுவின் பெயர்ச்சியால் மிகப்பெரிய நன்மை வந்து சேரும். திடீர் நிதி ஆதாயங்களை வீடு தேடி வருவதற்கான வாய்ப்பும் உள்ளது. பொருளாதார சிக்கலிலே இருந்து விடுபட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ அதிர்ஷ்டம் உள்ளது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் பெரிய முன்னேற்றம் ஏற்பட்டு வீட்டில் இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். தொழிலில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காதா என்று எதிர்பார்த்து காத்திருந்த போது அடுத்த வருடம் மங்களகரமாய் அமையும். தனியாக வியாபாரம் செய்பவர்கள் அடுத்த வருடம் கொள்ளை லாபம் பார்ப்பீர்கள். வாழ்க்கையிலே மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். அடுத்தது kumbam. கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்த வருடம் நடக்கும் ராகு கேதுவின் பெயர்ச்சியால் மங்களம் உண்டாகும். அந்த சமயத்தை பயன்படுத்தி வணிகங்களை ஆரம்பிக்கலாம். இதனால் நிதி வரவு நிரந்தரமாய் விடும். லௌகீக விஷயங்கள் வாழ்க்கையிலே வாழ்வீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சமூகத்தில் கௌரவம் நிலைத்திருக்கும். நிலம் வாங்கினால் அது வீட்டுக்கு ஒரு புது யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும். பிள்ளைகள் வழியிலே நல்ல செய்திகள் வந்து சேரும். இவ்விதமாக அடுத்த ராகு கேது பெயர்ச்சி சொன்ன அந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல நல்ல பலன்களை வழங்குவதை நடைமுறையிலே நீங்கள் பார்க்கலாம். கருத்துகள் பொதுவானது. இதை கேட்கும் அன்பர்கள் நிச்சயம் புண்ணியவான்களாகவும் பாக்கியவான்களாகவும் இருப்பார்கள். அதிலே எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அன்பர்களுடைய தனி கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற rasipalan தினப்பலனிலே பஞ்சாங்க குறிப்பு, ஜோதிட சிறு குறிப்பு, கோச்சார குறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புத பகுதிகள் இணைக்கப்பட்டு அதன் மூலம் தினப்பலனும் சேர்த்து வழங்கப்படுகிறது. அன்பர்களுடைய வசதிக்காக ஆறு பகுதிகளாக பிரிந்து இருக்கும். இதை கேட்கும் அனைவர்களும் புண்ணியவான்களாக நிச்சயமாக இருப்பார்கள். பாக்கியவான்களாகவும் அவர்கள் வாழ்க்கையிலே ஜொலிப்பார்கள். இப்படிப்பட்ட அருமையான கருத்தை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு நீங்கள் பகிர்ந்து உங்கள் புண்ணியத்தை புண்ணிய வங்கியிலே சேர்த்து கொண்டே போகலாம் என்று கூறி இந்த பகுதியை பூர்த்தி செய்து கடைசி பகுதியாக திகழ்கின்ற அந்த ஆறாவது பகுதியிலே தினப்பலன் என்ற அந்த பதிவு வருகின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு மிகவும் உகந்த நாள். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். எதிர்பாராத பண வரவும் திடீர் செலவுகளும் ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். பிள்ளைகளுடைய பிடிவாத போக்கு மாறும். வியாபாரத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு மிகவும் உகந்த நாள். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். எதிர்பாராத பணவரவும் திடீர் செலவுகளும் ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளுடைய பிடிவாத போக்கு மாறும். வியாபாரத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். சிலருக்கு குடும்ப தொடர்பான வேலைகளை முன்னிட்டு சற்று அலைச்சல் ஏற்படலாம். மூன்றாவது நபர்களுடைய தலையீடு காரணமாக குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகமாய் இருக்கும். உற்சாகம் தரும். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். சிலருக்கு குடும்ப தொடர்பான வேலை முன்னிட்டு சற்று அலைச்சல் ஏற்படலாம். மூன்றாவது நபருடைய தலையீடு காரணமாக குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகமாய் இருக்கும். உற்சாகத்தை தரும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மகிழ்ச்சியான நாள். ஆனால் தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தவும். சிலருக்கு வாழ்க்கை துணையுடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்த்து விடவும். நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். பிள்ளைகள் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள். வியாபாரத்தில் விற்பனை சற்று சுமாராகத்தான் இருக்கும். நட்சத்திர பலன். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான நாள். ஆனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தவும். சிலருக்கு வாழ்க்கை துணையுடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய முயற்சிகளை தவிர்த்து விடவும். நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும்.
பிள்ளைகள் பணம் கேட்டு நச்சரிப்பார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சற்று சுமாராகத்தான் இருக்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். முக்கிய முடிவுகளை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. மற்றவருடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். அலுவலக பணிகளில் கவனமாய் இருக்கும். வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும். பங்குதாரர்களால் வீண் செலவுகள் ஏற்படும். நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் முக்கிய முடிவுகளை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். அலுவலக பணியில் கவனமாய் இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும். பங்குதாரர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று காரிய அனுகூலமான நாள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். தேவையான பணம் கையில் இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மாலையிலே நண்பர்களுடைய சந்திப்பு மகிழ்ச்சி தரும். அலுவலக பணியில் கூடுதல் கவனம் தேவை. வியாபாரத்தில் பணியாளர்களால் பங்குதாரர்களால் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். சக வியாபாரிகளால் மனதில் சஞ்சலம் ஏற்பட்டு நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று காரிய அனுகூலமான நாள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். தேவையான பணம் கையில் இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மாலையிலே நண்பர்களுடன் சந்திப்பு மகிழ்ச்சி ஏற்படும். அலுவலக பணியில் கூடுதல் கவனம் தேவை. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பணியாளர்களாலும் பங்குதாரர்களாலும் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். சக வியாபாரிகளால் மனதிலே சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். சிலருக்கு வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சி ஒன்றுக்கான பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். ஆனால் பணியாளர்களுடைய பிரச்சனை ஏற்படும். பங்குதாரர்கள் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். சிலருக்கு வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிக்கு ஒன்றான பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். ஆனால் பணியாளர்களால் பிரச்சனைகள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பங்குதாரர்கள் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாள்.
இன்று நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சி வெற்றிகரமாய் முடியும். தொடங்கிய காரியங்கள் அனுகூலமாய் முடியும். உங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணை பக்கபலமாய் இருப்பார். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். அலுவலக பணிகளிலே சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்றாலும் பாதிப்பு இருக்காது. விற்பனையும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று உங்களுக்கு அதர்ஷ அதிர்ஷ்டகரமான நாள். இன்று நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சிகள் வெற்றிகரமாய் முடியும். தொடங்கிய காரியங்கள் அனுகூலமாய் முடியும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவரும் உங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணை பக்கபலமாய் இருப்பார். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணியில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்றாலும் பாதிப்பு இருக்காது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். அரசாங்க வகையிலே எதிர்பார்த்த காரியம் வீண் அலைச்சலையும் செலவையும் கொடுத்தால் இறுதியில் அது கூட சாதகமாய் முடிந்துவிடும். மனதிலே அடிக்கடி குழப்பம் ஏற்படக்கூடும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு சகோதரர்களால் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படக்கூடும். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஆஞ்சநேயரை வழிபட காரியங்கள் அனைத்தும் சித்தியாகும். நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய முயற்சி சாதகமாய் முடியும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் வீண் அலைச்சலையும் செலவையும் கொடுத்தாலும் இறுதியில் அதுவும் கூட சாதகமாய் முடிந்துவிடும். மனதிலே அடிக்கடி குழப்பம் ஏற்படக்கூடும். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு சகோதரர்களால் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படக்கூடும். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஆஞ்சநேயரை வழிபட காரியங்கள் அனைத்தும் சித்தியாகும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு அவர்கள் தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, மகான்களுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. இதை கடைபிடிக்கும் dhanusu ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்ட தினம் கட்டுப்படும், மட்டுப்படும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. புது வேலை அமையும். வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பற்றுவரவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் திருப்திகரமான சூழ்நிலை உருவாகும். உழைப்பால் உயரும்.
நட்சத்திர பலன். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை அமையும். வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் திருப்திகரமான சூழ்நிலை உருவாகும். உழைப்பால் உயரும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே நேரம் செலவுகளும் அதிகரிக்கும். அரசாங்க வகையிலே எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். உறவினர்களிடமிருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று உங்களுக்கு கிடைப்பதால் மகிழ்ச்சி அடைவீர்கள். அலுவலகத்தில் அதிகாரிகள் அனுசரணையாய் நடந்து கொள்வார்கள். எதிர்பார்த்த சலுகை கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் பங்குதாரர்களால் நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடும். மீனாட்சி அம்மனை வழிபட சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். நட்சத்திர பலன். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே நேரம் செலவுகளும் அதிகரிக்கும். அரசாங்க வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். உறவினரிடமிருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று உங்களுக்கு கிடைப்பதால் மகிழ்ச்சி அடையும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். எதிர்பார்த்த சலுகை கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் பங்குதாரர் நல்ல திருப்பம் ஏற்படக்கூடும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மீனாட்சி அம்மனை வழிபட சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோரின் ஆதரவு கிட்டும். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமை அடைவீர்கள். அதிகார பதவியிலே இருப்பவரோடு உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். நினைத்தது நிறைவேறும் நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோரின் ஆதரவு கிட்டும். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமை அடையும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அதிகார பதவியில் இருப்பவரும் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். நினைத்தது நிறைவேறும் நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பல நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.